உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஒவ்வொரு பெயர்ச்சியாக சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் முடிந்தது. ஒரு மாதத்திலே நண்பர்களே, வெறும் சனியும் குருவும் ராகுவும் மட்டுமே நம் வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. இந்த ஜூன் எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்தில் இருந்து சிம்மத்திற்கு செல்லுகிறார். இந்த சிம்மத்திற்கு செல்லுகின்ற செவ்வாய் பகவானை சாதாரணமா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா கடகத்திலே செவ்வாய் நீச்சம், கடக செவ்வாய் நீச்சம். நீச்சம் பெற்ற செவ்வாயால் எத்தனை பிரச்சனைகள் இந்த உலகத்துல. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா உடல்நல குறைவு, அது எந்த இடமா இருந்தாலும் சரி, நீச்சம்னா அந்த இடம் ஸ்தானம் அவுட், அவ்வளவுதான். அந்த நீச்சம் பெற்ற செவ்வாய் சிம்மத்திற்கு மூவாக ரொம்ப நாளா நீச்சமாவே இருந்தார், நாலஞ்சு மாசமா. நம்ம Play Tamil கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், சுக்கிரன் ஏன் உச்சமா ரொம்ப நாளா உட்காந்துருக்காருன்னு தெரியல, இவர் ஏன் நீச்சமா ரொம்ப நாளா உட்கா, இவங்கெல்லாம் ஆபீசர்ஸ், இவங்க எடுக்கிறது தான் முடிவு. ஜூன் எட்டாம் தேதி சிம்மத்திற்கு வரப்போகிறார். காலபுருஷ தத்துவத்திலே முதலாம் இடத்திற்கும் எட்டாம் இடமாகப்பட்ட உயிருக்கும் அதிபதியாகப்பட்டவர். சாதாரண ஆள் கிடையாதுங்க. செவ்வான்னா யாரு? செவ்வான்னா பவர், நெருப்பு, தீ ஜுவாலை. அதனாலதான் தைரியகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாயை மங்களகாரகன் என்றும் அழைக்கிறோம், அங்காரகன், மங்களன் என்று அழைக்கிறோம். இந்த மங்களத்தன்மை பொருந்திய இந்த செவ்வாய் பகவான் சிம்மத்திற்கு வருவதால் யார் யார் வாழ்க்கையிலெல்லாம் பிரகாசம் ஏற்பட போகிறது, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகிறது, யார் யாரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, யாரெல்லாம் காம்படிஷன்ல வின் பண்ண போறீங்க, ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளாக போறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் பெயர்ச்சி என்ன பலன்களை தரப்போகிறது என்றால், ரெண்டு கூடிய தனாதிபதி செவ்வாய், ரெண்டு கூடிய தனாதிபதி செவ்வாய் பதினொன்றாம் இடமாகப்பட்ட சூரியனுடைய வீட்டிலே சிம்மத்திலே அவர் இருக்கிறார். இந்த சிம்மத்தில் சூரியன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பாதகாதிபதி வீடு. இந்த செவ்வாய் ரெண்டு கூடியவன் மட்டும்தானா கிடையாது, இதே செவ்வாய் தான் உங்களுக்கு ஏழு கூடியவனாகவும் இருக்கிறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஏழு கூடியவர் பாதகாதிபதி சூரியன் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும்? ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம், ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். இந்த தனஸ்தானத்துக்குடையவன் பாதகாதிபதி சூரியன் வீட்டில் லாக் ஆகும் போது என்ன ஆகும்னா பண வரவு என்பது தடைபடுகிறது. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லைன்னாங்க. அந்த மாதிரி உலகத்துல எப்படின்னா இந்த பண பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொட்டேஷன் ஸ்டாப் ஆயிடுதுன்னா மனிதர்களுக்கு நம்பிக்கையே போயிடும். வாழ்வதற்கான நம்பிக்கை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்த காரியத்தை ஆக்டிவேட் பண்றதுக்கான பண வரவு, தனவரவு தான் முக்கியம்.
ஸோ பணம் வந்துக்கிட்டே இருக்கு, அடுத்தடுத்த ஆக்டிவிட்டி நீங்கள் பிளான் பண்ணலான்னா லைஃப் ஸ்மூத்தாக போகும். இந்த ரெண்டு கூடையவன் என்பது படிப்பு, ரெண்டாம் இடம் என்பது உணவுப் பொருள், ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய கண்ணு, தொண்டை, பேச்சு, இதெல்லாமே ரெண்டாம் இடம். இந்த ரெண்டு கூடையவன் பாதகாதிபதி செவ்வாய் சிம்ம சிம்மத்தில் இருக்கும் பொழுது சில பேருக்கு த்ராட் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் வரும். பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா யார் பேசுகிறாங்கன்னே தெரியாது, இந்த இஎன்டி ப்ராப்ளம்ஸ். சில பேருக்கு கண்ணு சம்பந்தப்பட்ட கண் புரை ஓடுதல் அல்லது இந்த கேட்ரா இந்த சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரியான பிர பிரச்சனைகள் எல்லாம் இந்த ரெண்டு கூடையவன் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது வரும். பணத்தை கொண்டு போய் பெருசாக ஒரு இடத்துல கொடுத்து லாக் ஆகி ரொட்டேஷன் ஆகாமல் மாட்டிக்கிறது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இந்த ரெண்டு கூடையவன் சிம்மத்தில் இருக்கும் பொழுது ஏற்படும். பொதுவாகவே இந்த செவ்வாய் வந்து லாக் ஆனாலே என்ன ப்ராப்ளம்னா தைரியகாரகன் அப்படிங்கிறதுனால அந்த தைரியம் போயிடும். எதையும் ஒரு துணிந்து செய்யலாம், என்னன்னு ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற துணிச்சல் வர்றதுக்கு காரணமே செவ்வாய் தான். அதனால தான் அவர் பேர் என்ன சொல்றாங்க, வீரத்வஜாஜ வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். செவ்வாய் தான் வந்து வீரத்தை தரக்கூடியவர். அவர் பாதகாதிபதி வீட்டில் இருக்கும் பொழுது தைரியம் என்பதும் வீரம் என்பதும் குறைகிறது. ஒரு தளபதி இருந்தாராம். இந்த தளபதி என்ன பண்றாருன்னா, துணை தளபதி அவரை கூப்பிட்டு படை வீரர்கள்லாம் இருக்காங்க, அவங்க முன்னாடி டாஸ் போட சொன்னார். பூவா தலையா, தோற்கப் போவது எதிரிகளா அல்லது நாமா அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு டாஸ் போடுறாங்க, பூ விழுந்தா அவங்க வெற்றி, தலை விழுந்தா நம்ம வெற்றி. பார்த்தா தலை தான் விழுந்தது. அதே மாதிரி எதிர்பார்த்த மாதிரி டீம் போய் ஜெயிச்சுட்டு வந்துட்டாங்க. துணை தளபதியார் சொன்னாராம், தளபதியாரே நீங்கள் பெரிய புத்திசாலி, அருளாளர், எதிர் எதில் என்ன நடக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டே கணிச்சிட்டீங்க, எப்படி நம்ம ஜெயிப்போம்னு உங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரியும்னு கேட்டாராம். இந்த பக்கமும் திருப்பி காமிச்சாரா, அந்த பக்கமும் தலை தான் இருந்ததான். நாணயத்தின் இரண்டு பக்கங்களும் தலை தான் இருந்ததாம். உலகத்தில் அந்த தைரியம் இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காத வரைக்கும் தைரியமா இருப்பான். நம்ம பக்கம் கடவுள் இருக்கார், நம்ம பாட்டுக்கு இணைஞ்சு செயல்படலாம், வேலை செய்யலாம்னு நினச்சி தொடர்ந்து பண்ணாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. டாக்டர்களே எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய பெரிய வியாதிகள்லாம் சொல்கிறாங்க, உங்களுக்கு புற்றுநோய் இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சு நம்மளாம் சொல்கிறாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியாத வரைக்கும் அவங்களுக்கு அவங்களே ஒரு லாஜிக் வச்சுட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு உடம்பு நல்லா இருக்குன்னு நினச்சிக்கிட்டு நம்பிக்கையிலேயே சரி பண்ணிட்டாங்க உடம்ப. இதே ஒரு கட்டத்தில் மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அவனுக்கு ஒரு உண்மை தெரிய வருது, இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருந்தால் நமக்கு உயிருக்கு ஆபத்துன்னு தெரியும். தெரிய வந்த அந்த நாள் முதற்கொண்டு சீட்டுக்கட்டில் அடுக்கி வச்ச இதெல்லாம் எப்படி கீழே விழுதோ அது மாதிரி நம்பிக்கை போனால் உயிர் போயிடும்.
உடலின் சாவு சாவல்ல, மனதின் சாவு தான் சாவு. மனசு தைரியமா இருக்கிற வரைக்கும் உடம்பு ஒண்ணுமே பண்ணாது. அப்புறம் ரெண்டு கூடையவன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தன லாபங்கள் என்பது குறைகிறது. பூமி லாபங்களில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பூமிக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டு ப்ரொசீட் பண்ண முடியல, மேற்கொண்டு ப்ரொசீட் பண்ண முடியலன்னா என்ன ஆகும்? பூமிகாரகனாகப்பட்ட செவ்வாய் உங்களுக்கு லாக் ஆகிறதுனால என்ன ஆகும்னா அந்த பூமி லாபங்கள் என்பது இல்லாமல் போகிறது. இந்த இடத்துல தான் வாழலாம்னு நினச்சி வந்தேன், பட் ஆனால் என்னால் வந்து அங்கே தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியல, அந்த இடத்துல வந்து ஒரு பில்டிங் கட்ட முடியல. ஏன்னா செவ்வாய்னா நிலம், நிலம் சார்ந்த இடம், கட்டடம் கட்டுற இடம், இதெல்லாம் செவ்வாய். அவர் ப்ராப்ளம் ஆகும்போது நிறைய பேர் அட்வான்ஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால் அதை கண்டினியூ பண்ண முடியாது. சார் நல்லா தான் சார் சொன்னான், சொல்லும் போது கரெக்டாக தான் சொன்னான், சென்னைக்கு மிக அருகில்னு சொன்னாங்க, போய் பார்த்தா தான் தெரியும், இவ்வளோ தூரம் கழித்து நமக்கு லேண்டு வாங்கியிருக்காங்க, வெறும் லே அவுட்டை பார்த்துட்டு பணம் கொடுத்தேன் சார். தப்பு நம்ம பேரில் தான். இந்த ரெண்டு கூடியவன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது இடத்தை டைரக்ட் விசிட் பண்ணி அது ஃபீஸிபிளா இல்லையா, வாங்கலாமா வேண்டாமா யோசிச்சுட்டு பண்ணுங்க. நிறைய பேர் வரைபடத்தை பார்த்து இன்னொருத்தர் பேச்சை கேட்டு நீங்கள் பணத்தை கொடுத்துட்றீங்க, மிகப்பெரிய தவறு. ஏழு கூடியவனும் அதே செவ்வாயாக இருப்பதால் மனைவியிடம் உண்மையை மறைக்காதீர்கள். ஏழு கூடிய செவ்வாய் பிளாக் ஆகும்போது என்ன ஆகும்னா பணம் கட்டுறது, இப்போ ஃபாரின் போகிறதுக்காக பணம் கட்டுறது, வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது அதற்கான பணத்தை கட்டுறீங்க, அந்த வெளிநாடு போக முடியல, ஃப்ராடுலண்ட் ஆகிடுது, அல்லது வந்து அது அது அந்த இது விஷ விஷயம் மேலே நம்பிக்கை இல்லாமல் போயிடுது, சீட்டிங். இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா இந்த ஏழு கூடியவன் லாக் ஆகிறதா. மனைவியிட்ட பெரும்பாலும் நீங்கள் வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒளிவு மறைவு இல்லாமல் நடந்து கொள்வது சிறப்பு. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியா கிளாங் நகரிலும் துவக்கப்பட்டிருக்கிறது. மலேசியாவில் இருப்பவர்கள்லாம் என்னை புக் பண்ணிக்கோங்க, டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.